கர்த்தருடைய பெரிதான கிருபையை முன்னிட்டு உங்கள் ஒவ்வொருவருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் அன்பின் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒவ்வொருவரும் சுகமாயிருப்பீர்கள், நன்றாயிருப்பீர்கள் என்று நான் நம்புகிறேன். இன்றைய தினம் நாம் வாசிக்க இருக்கிற வசனம் சங்கீதம் நூத்தி பதினெட்டு ஐந்து. நெருக்கத்திலிருந்து கர்த்தரை நோக்கி கூப்பிட்டேன், கர்த்தர் என்னை கேட்டருளி விசாலத்திலே வைத்தார். நெருக்கத்திலிருந்து கர்த்தரை நோக்கி கூப்பிட்டேன் என்று சங்கீதக்காரனாகிய தாவீது பாடுகிறார். இப்போ நம்முடைய வாழ்க்கையில் அநேக நேரங்கள்ல நெருக்கம் வந்து என்ன பண்றது, நம்மளை வந்து ஏதாவது ஒரு வகையில் நெருக்கம் வந்து நம்மளை பயங்கரமா விழுங்கி விடலாம், அதோட முடிச்சிடலாம்னு நினைக்கும் பொழுது நீங்க கர்த்தரை நோக்கி கூப்பிடுகிற ஒரு அனுபவம் உடையவர்களாக இருக்க வேண்டும். அப்ப நெருக்கம்னா என்ன நெருக்கம்? ஒருவன் நிந்திக்கிறான், அது ஒரு நெருக்கமா இருக்கலாம். கடன் பிரச்சனை, அப்படியே நம்ம எப்படி கட்டுறது, என்ன பண்றது அப்படிங்கிறது ஒரு நெருக்கமா இருக்கலாம். ஒருவேளை வேலை ஸ்தலங்கள்ல மிகவும் டைட்டா பயங்கரமா வேலை வாங்கி உங்களை எப்படியாவது பயங்கரமா எட்டு மணி நேரம் ஷிஃப்ட்னா பத்து மணி நேரம் பன்னெண்டு மணி நேரம் வேலை வாங்கி எப்படியாவது உங்களை இது பண்ணி அப்படி அப்படி ஒரு வகையில் நெருக்கம் கொடுக்கலாம். எல்லா விதத்திலையும் உங்களுக்கு ஏதாவது ஒரு வகையில என்ன பண்ணலாம், நெருக்கம் கொடுக்கிறவர்கள் அநேகரா இருக்கிறார்கள், நெருக்கிறவர்கள் எல்லாம் அநேகர் தான். ஆனா அந்த நெருக்கத்துல நீங்க கர்த்தரை நோக்கி கூப்பிடும் பொழுதுதான் என்ன பண்ண முடியும், ஆண்டவர் உங்களை அந்த நெருக்கத்துல இருந்து விலக்கி மீட்டு விடுவிக்க முடியும். நெருக்கத்துல கர்த்தரை நோக்கி கூப்பிடுகிற ஒரு அனுபவம் உடையவர்களாய் நீங்கள் மாற வேண்டும் என்பதுல எந்த சந்தேகமும் இல்லை. கர்த்தரை நோக்கி கூப்பிடுங்க, அவர் உங்கள் நெருக்கத்திலிருந்து உங்களை விடுவித்து மீட்டு விசாலத்துல வைக்கிற தேவனாயிருக்கிறார். விசாலம் என்று பார்க்கும் பொழுது எந்த நெருக்கமும் நெருங்க முடியாத அளவுக்கு உங்களை ஆண்டவர் ஃப்ரீயா எல்லா விதத்துல ஃப்ரீயா அழகா உங்களை சமாதானமான பாதையில் நடத்துக வல்லமையுள்ள தேவனா இருக்கிறார். ஆனா நெருக்கத்துல கர்த்தரை நோக்கி கூப்பிடுங்க, கர்த்தர் உங்களை விடுவிப்பார், உங்களை விசாலமான இடத்துல வைப்பார் என்பதில் எந்த எந்த சந்தேகமும் இல்லை. கண்களை மூடி நம்ம ஜெபிக்கலாம். ஆண்டவரே, நாங்கள் இப்படியாய் நெருக்கப்படுகிறோம், எங்கள் வேலையினால் நெருக்கப்படுகிறோம், எங்கள் கடன் பிரச்சனைகளால் நாங்கள் நாங்கள் ரொம்ப மிகவும் நெருக்கப்படுகிறோம் அப்பா, எங்களை துன்பப்படுத்துகிறவர்களால் நாங்கள் நெருக்கப்படுகிறோம் ஏசப்பா. இந்த நெருக்கத்திலிருந்து எங்களை விடுவிக்க வேண்டுமாய் நாங்கள் உம்மை நோக்கி கெஞ்சி பிரார்த்திக்கிறோம் ராஜா. அப்ப யாரெல்லாம் இந்த நேரத்துல கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள் அவர்கள் ஒவ்வொருவருடைய நெருக்கத்தை கர்த்தர் விலக்கி அப்ப விசாலமான இடத்துல வைக்கும்படியாய் வேண்டிக் கொள்கிற சுவாமி. அவர்கள் சமாதானத்திலும் சந்தோஷத்திலும் மனமகிழ்ச்சியிலும் அப்பா காணப்படுகிற ஒரு விசாலமான இடத்துல அப்பா அவர்களை கொண்டு வந்து வைக்க போகிறபடியால் உமக்கு நன்றி செலுத்துகிறேன். இன்று காணப்படுகிற அந்த நெருக்கம் எல்லாம் இயேசுவின் நாமத்துல விலகும்படியாய் கர்த்தர் கட்டளை கொடுக்க போகிறபடியால் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படட்டும். மீட்பர் இரட்சகருமாக இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் ஜெபங்களும் நல்ல பிதாவே, ஆமென். God bless you. God bless you.